தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அல்லேலூயா. வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
இறைவா, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக.
வாருங்கள், வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வாருங்கள்,
வரவிருக்கும் அரசராம் ஆண்டவரை நாம் போற்றுவோம்.
குரல் ஒன்று இதோ தெளிவாய் ஒலிக்கிறது. இருள் ஒளிய இங்கே அழைக்கிறது.
இரவின் கனவுகள் மறைந்திடுக. பரம் நின்று கிறிஸ்துவே ஒளிர்கின்றார். அழுக்கு மிகுந்த அழிவுற்ற மழுங்கிய உள்ளம் விழித்தெழுக.
வழுக்கும் தீமையை ஒழித்திடவே விழுமிய புத்தொளி விடிந்ததுவே.
கடனை
கடனை கொடையாய் கொடுத்திடவே கடவுளின் செம்மறி வருகின்றார். உடைந்த குரலும் கண்ணீரும் துடைக்க பொறுத்தலை கோரிடுவோம். மீண்டும் கிறிஸ்து வரும்போது அண்டம் நடுங்கி அஞ்சிடுமே. தண்டனை குறைகளுக்கு உண்டெனினும் திண்ணமாய் நம்மை அவர் மீட்டிடுவார். பெற்ற தந்தைக்கு மாட்சிமையும் பிறந்த மகனுக்கு பேர் புகழும் உற்ற வாழ்த்து ஆவியர்க்கும் தெற்றென ஆகும் காலமெல்லாம். ஆமென்.
படைத்த ஆண்டவரின் மகத்துவ பாடல். நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லாம் வல்லவர், அவர் ஆட்சி செலுத்துகின்றார். எனவே மகிழ்வோம், பேருவகையுடன் அவரை போற்றி புகழ்வோம். முன்மொழி 1. ஆண்டவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். இருளில் மறைந்திருப்பதை வெட்ட வெளிச்சமாக்குவார். எல்லா இன மக்களுக்கும் தம்மை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. தொடக்கத்திலிருந்தே உமது அரியணை நிலை பெற்றுள்ளது. தொன்று தொட்டே நீர் நிலைத்துள்ளீர். ஆண்டவரே, பெருவெள்ளம் எழுந்தது, பெருவெள்ளம் குதித்தெழுந்தது, பெருவெள்ளம் இரைச்சலிட்டு எழுந்தது. பெருவெள்ளத்தின் இரைச்சலையும் கடலின் ஆற்றல் மிகு பேரலைகளையும் விட ஆண்டவர் வலிமை மிக்கவர். அவரே உன்னதத்தில் உயர்ந்தவர். உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை என்றென்றும் அழகு செய்யும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். இருளில் மறைந்திருப்பதை வெட்ட வெளிச்சமாக்குவார். எல்லா இன மக்களும் தம்மை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா.
படைப்பனைத்தும் ஆண்டவரை புகழட்டும். கடவுளின் பணியாளர்களே, அவருக்கு அஞ்சி நடப்பவர்களே, சிறியோர்களே, பெரியோர்களே, நீங்கள் அனைவரும் நம் கடவுளை புகழுங்கள். முன்மொழி 2. மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடுமுரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரே வந்தருளும், காலம் தாழ்த்தாதேயும். அல்லேலூயா.
இயேசுவே தரணி எங்கும் உன்னை காண்கிறேன், காணும் காட்சியில் எல்லாம் உன் புன்னகை பார்க்கிறேன். இயேசுவே தரணி எங்கும் உன்னை காண்கிறேன், காணும் காட்சியில் எல்லாம் உன் புன்னகை பார்க்கிறேன். செடியில் கொடியில் சிரிப்பது நீ, கதிரில் நிலவில் ஒளிர்வது நீ. செடியில் கொடியில் சிரிப்பது நீ, கதிரில் நிலவில் ஒளிர்வது நீ. காண கண்கள் வாய்த்தால் இங்கே எங்கும் நீ, எதிலும் நீ. இயேசுவே தரணி எங்கும் உன்னை காண்கிறேன், காணும் காட்சியில் எல்லாம் உன் புன்னகை பார்க்கிறேன். வானில் காலை வந்தனம் சொல்ல வருவதும் நீதான், விண்ணின் வடிவில் கண் சிமிட்டி சிரிப்பதும் நீதான். வானில் காலை வந்தனம் சொல்ல வருவதும் நீதான், விண்ணின் வடிவில் கண் சிமிட்டி சிரிப்பதும் நீதான். வானம் கருத்து மேகம் திரண்டு பொழிவது உன் கருணைதான். வானம் கருத்து மேகம் திரண்டு பொழிவது உன் கருணைதான். இரவும் நிலவும் தென்றலும் சேர அனுபவமும் அன்புதான். செடியில் கொடியில் சிரிப்பது நீ, கதிரில் நிலவில் ஒளிர்வது நீ. செடியில் கொடியில் சிரிப்பது நீ, கதிரில் நிலவில் ஒளிர்வது நீ. காண கண்கள் வாய்த்தால் இங்கே எங்கும் நீ, எதிலும் நீ. இயேசுவே தரணி எங்கும் உன்னை காண்கிறேன், காணும் காட்சியில் எல்லாம் உன் புன்னகை பார்க்கிறேன். அன்னை வடிவில் அருகமர்ந்து கண் விழிக்கிறாய், அன்பர் வடிவில் அணைத்துக் கொண்டு கண்ணீர் துடைக்கிறாய். அன்னை வடிவில் அருகமர்ந்து கண் விழிக்கிறாய், அன்பர் வடிவில் அணைத்துக் கொண்டு கண்ணீர் துடைக்கிறாய். நீதிக்காக துன்புறுவோர் நெஞ்சில் நீயும் உயிர்க்கிறாய். நீதிக்காக துன்புறுவோர் நெஞ்சில் நீயும் உயிர்க்கிறாய்.
கட்டளை என்றும் கேட்டு வாழ்வோர் கண்ணில் சிரிக்கிறாய். செடியில் கொடியில் சிரிப்பது நீ, கதிரில் நிலவில் ஒளிவது நீ. செடியில் கொடியில் சிரிப்பது நீ, கதிரில் நிலவில் ஒளிவது நீ. காண கண்கள் வாய்த்தால் இங்கே எங்கும் நீ, எதிலும் நீ. இயேசுவே தரணி எங்கும் உன்னை காண்கிறேன். காணும் காட்சியில் எல்லாம் உன் புன்னகை பார்க்கிறேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மலை
குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடுமுரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரே வந்தருளும், காலம் தாழ்த்தாதேயும். அல்லேலூயா.
படைத்த ஆண்டவருக்கு புகழ்ச்சி பாடல். அரியணையில் வீற்றிருப்பவருக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியன. முன்மொழி 3. சீயோனுக்கு மீட்பை கொடுப்பேன், எருசலேமுக்கு என் மாட்சியை கொண்டு வருவேன். அல்லேலூயா. விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள்.
உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். கதிரவனின் நிலாவே, அவரை போற்றுங்கள். ஒளி வீசும் அனைத்து விண்மீன்களே, அவரை போற்றுங்கள். விண்ணக வானங்களே, அவரை போற்றுங்கள். வானங்களின் மேலுள்ள நீர்த்திரளே, அவரை போற்றுங்கள்.
அவை
ஆண்டவரின் பெயரை போற்றட்டும். ஏனெனில் அவர் கட்டளையின்படி யாவும் படைக்கப்பட்டன. அவரே அவற்றை என்றென்றும் நிலை பெறச் செய்தார். மாறாத நியமத்தை அவற்றிற்கு ஏற்படுத்தினார்.
மண்ணுலகில்
ஆண்டவரை போற்றுங்கள். கடலில் பெரும் நாகங்களே, ஆழ்கடல் பகுதிகளே, நெருப்பே, கல்மழையே, வெண்பனியே, மூடுபனியே, அவரது ஆணையை நிறைவேற்றும் பெருங்காற்றே, மலைகளே, அனைத்து குன்றுகளே, கனிதரும் மரங்களே, அனைத்து கேதுரு மரங்களே, காட்டு விலங்குகளே, அனைத்து கால்நடைகளே, ஊர்ந்து செல்லும் உயிரினங்களே, சிறகுள்ள பறவைகளே,
உலகின்
அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே, சிறியோரே, நீங்கள் யாவரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
அவர்கள்
ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது.
அவரது
மாட்சியோ மண்ணையும் கடந்தது, விண்ணையும் கடந்தது. அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர்வுற செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய இஸ்ரவேல் மக்களும் அவரை போற்றுவார்களாக.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சீயோனுக்கு மீட்பை கொடுப்பேன், எருசலேமுக்கு என் மாட்சியை கொண்டு வருவேன். அல்லேலூயா. அருள்வாக்கு. திருத்தூதராகிய தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 11 மற்றும் 12. இறுதி காலம் இதுவே என அறிந்து கொள்ளுங்கள். உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இரவு முடியப் போகிறது, பகல் நெருங்கியுள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோமாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறு மறுமொழி. உயிருள்ள கடவுளின் மகனாகிய கிறிஸ்துவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உயிருள்ள கடவுளின் மகனாகிய கிறிஸ்துவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகிற்கு வரவிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உயிருள்ள கடவுளின் மகனாகிய கிறிஸ்துவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
உயிருள்ள கடவுளின் மகனாகிய கிறிஸ்துவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. சிறையிலிருந்த யோவான் கிறிஸ்துவின் செயல்களை கேள்வியுற்று, வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டு வர தம் சீடருள் இருவரை அனுப்பினார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து
விடுவித்தருளினார்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய்,
நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சிறையில்
இருந்த யோவான் கிறிஸ்துவின் செயல்களை கேள்வியுற்று, வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டு வர தம் சீடருள் இருவரை அனுப்பினார்.
மன்றாட்டு. தந்தையே, உம் மகனுடைய வருகையை எதிர்நோக்கியிருக்கும் அருளை எங்களுக்கு நீர் வழங்கியுள்ளீர்.
உமது அன்பிரக்கத்தை எம் மீது பொழிந்தருளும்.
ஆண்டவரே, எங்களுக்கு புதிய வாழ்வை தந்தருளும். தலைவர் திரும்பி வருவதற்காக காத்து நிற்கும் ஊழியர்களாக எங்களை மாற்றியருளும். உமது
அன்பிரக்கத்தை எம் மீது பொழிந்தருளும்.
நம்பிக்கையோடு காத்திருப்போருக்கு உமது திருமகனை அனுப்பியருளும். யாரும் உம்மை பயனின்றி தேடியதாய் இல்லாதிருக்கட்டும். உமது அன்பிரக்கத்தை
எம் மீது பொழிந்தருளும்.
பணிபுரியும் போது எங்களை ஆசிர்வதித்தருளும். உம் மகன் மாட்சியில் வரும்போது நாங்கள் பற்றுறுதியுடன் நிலைத்திருக்க செய்தருளும். உமது
அன்பிரக்கத்தை என் மீது பொழிந்தருளும்.
தந்தையே, எங்கள் வாழ்வில் தூய ஆவியார் உடனிருப்பதற்காக உம்மை புகழ்கின்றோம். மாந்தர் அனைவரையும் உமது நற்செய்திகளுக்கும் திருவுளத்திற்கும் தூதுரைப்போலராக மாற்றியருளும். உமது
அன்பிரக்கத்தை என் மீது பொழிந்தருளும்.
நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணகத் தந்தையை நோக்கி மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்தாளும் கடவுளே, எங்கள் ஆண்டவரின் பிறப்பு விழாவை மிகுந்த நம்பிக்கையுடன் எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதை நீர் நன்கு அறிவீர். ஆழ்ந்த மகிழ்ச்சியை நாங்கள் உய்த்துணரவும் அதே மகிழ்ச்சியோடு மாண்புமிக்க அவருடைய வருகையை சிறப்புடன் கொண்டாடவும் எங்களுக்கு துணை புரிவீராக. உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.